ஹாய் வியர்ஸ், வாங்க வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதை பற்றி பார்க்க போகிறோங்கன்னா அப்படின்னா Bolero maxi truck one point three ஐமேக்ஸுங்கிற model பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவ்யூ பண்ண போகிறோங்க. இது வந்து சைடில் ஸ்டிக்கர் வந்துடும், ஐமேக்ஸுங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துடும். ஐமேக்ஸ்னால் என்ன அப்படின்னா வெஹிக்கிள் ஓனர் வந்து எங்கே போய் வண்டி எங்கே போயிட்டுருக்குது, வண்டி எங்கே வந்துட்டுருக்குதுங்கிற ஒரு டீட்டெயில் பார்த்துக்கலாங்க. சர்வீஸ் டைம் பார்த்துக்கலாம். இந்த ஐமேக்ஸுங்கிற ஒரு ஸ்டி சிஸ்டத்தினால வண்டி எங்கே வந்துட்டுருக்குதுங்கிறத பார்த்துக்கலாம். இதில் ஸ்பெஷல் என்னன்னா சீட்டு மேலேயும் கீழேயும் தூக்கிக்கலாம், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து ஐமேக்ஸுங்கிற ஒரு வெஹிக்கிளில் இருக்குது. ஆடியோ ப்ரொவிஷன் இருக்குது. சீட்டு வந்து ஒன் ப்ளஸ் ஒன் டூ, ரெண்டு சீட்டு அந்த பக்கம் ரெண்டு பேர் தாராளம், மூணு பேர் கேபினுக்குள்ளே தாராளமாக உட்காரலாம், கால் நீட்டி உட்காரலாம். இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா cable type gear gear rod இது கிடையாதுங்க, கியர் ஷிஃப்டிங் கிடையாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ராடு டைப்பு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரைவருக்கு வந்து ஈஸியாக வந்து கியர் போட முடியும். கியர் லாக் ஆகிறது பிடிக்கிறது அந்த விஷயம் அந்த வெஹிக்கிளில் கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும் mahindra வை பற்றி, இருந்தாலும் இன்னொரு டைமும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா தெரிஞ்சுப்பீங்க. மார்க்கெட்டில் இருக்கிற வெஹிக்கிள் எல்லாமே கியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபிள் டைப்பில் தான் கொடுத்துக்கிறாங்க. கார்கோ பஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே காலுக்கு அஞ்சு அஞ்சரை அடிங்க. இதனுடைய பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஆனால் உங்களுக்கு பாடி கட்டி உங்களுக்கு செ செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பா உங்களுக்கு ஒரு பெரிய வெஹிக்கிள் வந்து வாங்கியிருக்கோம், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ரெண்டு பேர் இந்த சீட்டில் வந்து தாராளமாக உட்காந்துருக்கலாம். பாருங்கள், திறக்கிறோம். வண்டியினோட ஸ்பெஷல் என்னென்னாங்க, எந்த எவ்வளோ ஒரு திடீர்னு ஒரு மூணு டன் லோடு யூஸ் பண்ணிட்டுருக்கிறீங்க, ஒரு நாலு டன் ஏற்றணும் வண்டி இழுத்துட்டு போகணுன்னாலும் நம்மளுடைய சிசி அதிகம், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு சிசி வெஹிக்கிளுங்க. மித்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தோஸ்துன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு சிசி தான் வரும். பிஸ்டன் மூணு பிஸ்டன், இந்த வண்டியில் வந்து நாலு பிஸ்டன், இன்ஜினோட பிஸ்டன் வந்து இதில் வந்து நாலு, ரெண்டு பேர் தா மூணு பேர் டிரைவர் இல்லாமல் ரெண்டு பேர் தாராளமாக கால் நீட்டி போட்டு உக்காந்துக்கலாம். இன்ஜினோட ஹீட்டு வராது, டெம்பரேச்சர் வந்து உள்ளே வராது, என்ட்ரி ஆகாது. மித்த தோஸ்து மாடல்லலாம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் இன்ஜினுக்கு மேலே தான் நீங்கள் உக்காண்ட்ருப்பீங்க. என்ன தான் ஓட்டினீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் ஓட்டினீங்கனாலும் பயங்கர டயர்ட் ஆகிடுவீங்க. ஏன் டயர்ட் ஆகிறீங்க அப்படின்னா இன்ஜினோட ஹீட் வந்து காலுக்கு ஏறி க.